ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம வீட்டில் செம்பருத்தி பூ பூத்துருக்கு பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. காற்று வேறு நல்லா காற்றுங்க. வாங்க, இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டு தோட்டத்தில் விளைந்த கத்திரிக்காயிலேருந்து எப்படி விதைகள் எடுக்கலாம் அப்படின்றதாங்க. ரெண்டு கத்திரி எடுத்து வச்சுருக்கேன். பச்சை கத்திரி, இது வந்து வரி கத்திரி, அது வந்து வெள்ளை கத்திரிங்க. இதை வந்து என்னென்னா நல்லா பழுக்க விடணுங்க. செடியிலே பழுக்க விட்டுட்டு அதுக்கப்புறமா எடுத்து நம்ம வந்து ஒரு டப்பாவில் போட்டு மூடி வச்சுட்டோம்னா ஒரு அழுகிற ஸ்டேஜுக்கு வந்துடுங்க. நல்லா அழுகிற ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் எடுத்து நம்ம ஒரு வெளியே வந்து காற்றோட்டமாக வச்சிடணும். வச்சதுக்கப்புறம் நல்லா காய ஆரம்பிச்சிருங்க. ஓரளவுக்கு காஞ்சதுக்கப்புறம் வெயிலில் வைக்க வேண்டாம், காற்றோட்டமான பகுதியில் வச்சாலே போதும். அதுக்கப்புறமா இப்படி நம்ம எடுத்து விதைகளை வந்து கழுவி அது நல்லா காய வச்சுக்கலாங்க. இது தோல்லெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய விதைகள் வந்து ஒட்டியிருக்கும். அதனால் நல்லா அலசி அந்த அதில் ஒட்டி இருக்கும் விதையெல்லாம் நம்ம எடுத்துடணுங்க. கையாலே இப்படி சுரண்டி சுரண்டி எடுத்துடணும். தண்ணியில் மேலே மிதக்குது பார்த்திங்களா, அதெல்லாம் வந்து பதர்னா ஒரு சத்து இல்லாத விதைகள். இதை போட்டாலும் நமக்கு முளைக்காது. இந்த மாதிரி தண்ணியில் மேலே மிதக்கிற இதெல்லாம் நம்ம வந்து அலசும் போது அது எல்லாத்தையுமே நம்ம வந்து கீழே ஊற்றிடணும். அது வந்து வேஸ்ட்டு தான் நமக்கு. தண்ணிக்குள்ளே இருக்கிறது மட்டும்தான் நல்ல வீரியமான விதைகள். இதை நம்ம வந்து நல்லா அலசி கொண்டு வந்துடுவோங்க. அலசி கொண்டு வந்துட்டு தண்ணியை நல்லா வடிய விட்டு அதுக்கப்புறம் வந்து நான் வந்து ரெண்டு சிரட்டை எடுத்து வச்சுருக்கேங்க, கொட்டாங்குச்சி. அதில் வந்து சாம்பல் எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து பச்சை கத்திரியும் வெள்ளை கத்திரியும் எழுதி வச்சுருக்கேன். அதில் வந்து நம்ம தனித்தனியாக போட்டு விதைகளை வந்து அந்த சாம்பலில் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு நல்லா வெயிலில் வச்சு காய வைக்கணுங்க. நல்லா காஞ்சதுக்கு ஒரு கண்டெய்னரில் போட்டு விதைகளை வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. நான் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது அப்பாலாம் வந்து விதை சேகரிக்கும் போது பார்ப்பேன். அப்போல்லாம் வந்து காட்டில் வந்து கத்தரி, வெண்டை, கொத்தவரை, தக்காளி இதெல்லாம் போடுவாங்க. அப்போ தான் நான் வந்து விதைகள் என்ன பண்ணுவாங்கன்னா, கத்தரியெல்லாம் வந்து செடியிலேயே பழுக்க விட்டுருவாங்க. அந்த பழத்தில் வந்து துணியை கட்டி வச்சுருவாங்க. ஏன் அப்படின்னா கிளிகள், அணில்கள் வந்து விதைகளை வந்து சேதம் பண்ணிடக்கூடாது அப்படின்றதுக்காக. அதுக்கப்புறம் நல்லா அழுகுனதுக்கப்புறம் எடுத்து இதே மாதிரி தான் பண்ணுவாங்க. சாம்பலை நல்லா மிக்ஸ் பண்ணி காய வச்சுட்டு சின்ன சின்ன பானை வச்சுருப்பாங்க. அதில் வந்து சுண்ணாம்பு கல்லில் வந்து அந்த விதையோட பேர் எழுதி வச்சுட்டு விதைகளை அதுக்குள்ளே சேகரிச்சுட்டு ஒரு வெள்ளை துணி கட்டி வச்சுருவாங்க. இப்படி தான் அங்கெல்லாம் விதைகளை சேகரிப்பாங்க. அது மாதிரி இல்லைனாலும் நம்ம வந்து சிரட்டையில் வந்து நான் சேகரித்து வச்சுருக்கேன். இதை நல்லா காயணுங்க. தினமும் வெயிலில் காய வச்சு எடுக்கணுங்க. ஈரம் படாமல் பார்த்துக்கணும். அப்போ தான் வந்து விதைகள் வந்து நல்லா முளைப்பு திறன் இருக்குங்க. விதைகளில் சாம்பலை மிக்ஸ் பண்ணி வச்சாச்சுங்க. இப்போ நம்மகிட்ட வந்து வெள்ளை கத்திரி விதையும் பச்சை வரி கத்திரி விதையும் இருக்குது. விதைகள் வேணுன்றவங்க கமெண்ட் பண்ணுங்கள். ஏற்கனவே என்கிட்ட விதை கேட்டவங்களுக்கு இன்னும் ஒரு வாரத்தில் அனுப்பிவிடுறேன். எதுலெல்லாம் நம்மளால் விதைகளை சேகரிக்க முடியுமோ சேகரித்து வச்சோம்னா நம்மளும் பயன்படுத்திக்கலாம், அடுத்தவங்களுக்கும் கொடுக்கலாம். விதைகள் வாங்குகிற செலவையும் கொஞ்சம் மிச்சப்படுத்தலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Happy gardening. Thank you.